எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. namakkal ல தொடர்ந்து ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு இருக்கிறதெல்லாம் அப்டேட் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அஞ்சரை ஏக்கர் நிலம் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறேங்க. இந்த இடத்த பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். வீடியோல ஸ்டேட்யூனா இருங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளையப்பட்டியிலிருந்து காட்டுப்புத்தூர் போற போது arur அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம அந்த மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு நூறு அடி மெயின் ரோட்டு மேல ஒரு கேட்டுங்க. அந்த கேட்ல இருந்து முப்பது அடி தடம் உள்ள வருது. ஒரு நூறு அடியில இன்னொரு கேட் ஓப்பன் ஆனோடனே அஞ்சரை ஏக்கர் பூமி வந்து ஓப்பன் ஆகிக்குதுங்க. பூமி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வட சருவு கிள சருவா இருக்கு. பூமி சுத்தியுமே கம்ப்ளீட்டா வந்து கம்பி வேலி வந்து உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. பூமிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு இருக்கு. கிணத்துல தண்ணியோட இருக்கு. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ லைனும் இருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்க கோழி பண்ணை அமைச்சுக்கலாம், அல்லது விவசாயம் பண்றதுக்கு, அல்லது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, இல்லைன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி வீக்கெண்ட் வந்து இருந்துட்டு போறதுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. நல்ல செம்மண் பூமியா இருக்கிறதுனால உங்களுக்கு விவசாயத்துக்கு பக்காவா சூட் ஆகும். மெயின் ரோடு பாயிண்ட்லயே வந்து இந்த இடம் இருக்குதுங்க. அது இந்த இடத்தோட ஹைலைட் பாயிண்ட். இந்த இடத்துல இருந்து நீங்க namakkal வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல போயிடலாம். அது மட்டும் இல்லாம காட்டுப்புத்தூர் டவுன் வந்து ரொம்ப பக்கம். மோகனூர் வந்து மோகனூர் கரூர் வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். இந்த பக்கம் தொட்டியம், வளையப்பட்டி, அணியாபுரம் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து ஈஸியாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ எல்லா ரோடுக்குமே ரொம்ப ஆக்சசபிளாக இருக்குது. இடம் பாருங்க, உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டு இருக்கிற நல்ல வடக்கிழ சருவா வாஸ்துக்கும் நல்லா வந்து ஜலமூலை இழுத்து அருமையாக வந்து இந்த பூமி வந்து வந்திருக்குங்க. இந்த பூமியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, குச்சிக்கிழங்கு எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ விவசாயம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. தண்ணி நல்லா மோயாத ஓடிட்டு இருக்கு. இந்த பூமி அஞ்சரை ஏக்கர் பூமி வந்து நீங்க ஒரு ஏக்கர் கழிச்சு நாலரை ஏக்கராக கூட நீங்க பிரிச்சு வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர் விலை வந்து பாத்தீங்கன்னா எழுபது லட்ச ரூபா வந்து ஓனர் வந்து சொல்றாருங்க. இதுல இருந்து விலை வந்து நம்ம பேசி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து namakkal டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நம்மளுடைய டீம் வந்து உங்களுக்கு இந்த இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. இடம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம நேரடியாக ஓனர் கூட உட்காந்து பேசி டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்காகவோ தோட்டம் அமைக்கிறதுக்காகவோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பாருங்க. நன்றி.